ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed second year third semester practical ரிலேட்டடாக ரெக்கார்ட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெக்கார்டு கல்வியியல் நாடகமும் ஓவியம், ட்ராமா ஆர்ட் அண்ட் எஜுகேஷன். இந்த ரெக்கார்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Drama art and education record, இந்த ரெக்கார்டில் என்னெல்லாம் எழுத போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய கற்பித்தல் முறையில் நிறைய மாற்றங்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மாறிக்கிட்டே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது குருகுல கல்வி இருந்தது. அதுக்கப்புறம் திண்ணை பள்ளிகள், ஓராசிரியர் பள்ளிகள், ஈராசிரியர் பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எஜுகேஷனில் பாடம் நடத்தும் பொழுது வகுப்பறையில் ஆசிரியர் மட்டும் பாடம் நடத்தாமல் மாணவர்களோடு இணைந்து நாடகமாகவோ கருத்தரங்கமாகவோ நம்ம நடத்தும் பொழுது மாணவர்களுடைய மனசில் ஈஸியாக அது பதிவாகும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட பாடத்திட்டம் தான் drama and art in education. இதில் என்னெல்லாம் எழுதியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான இன்ட்ரோ பார்த்துடலாம். முன்னுரை, நாடகம், நாடக வகைகள் கொடுத்துருக்கு. அந்த நாடக வகைகளில் பொம்மலாட்டம், மௌனமொழி நாடகம், முகமூடி நாடகம், நாடக விளையாட்டுக்கள், பங்கு நாடகங்கள், முடிவுரை, இது எல்லாமே இதில் கண்டென்ட்டாக கொடுத்துருக்கு. முன்னுரை பார்த்துடலாம். இன்றைய கற்பித்தல் கற்றலில் மாணவர்களுக்கு மன இறுக்கத்தையும் கற்றலில் ஒரு ஆர்வம் இல்லாமையும் இருக்குது. மாணவர்களுக்கு கற்றலில் ஆர்வம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நடைமுறையில் நிறைய விஷயங்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்படின்னா, கற்றல் வந்து இனிமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கற்றலில் பல மாற்றங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதில் ஒன்று தான் இந்த ட்ராமா அண்ட் ஆர்ட். என்னதான் கிளாஸில் ஒரு டீச்சர் வந்து டீச் பண்ணால் கூட பிளாக் போர்டும் சாக் பீஸும் மட்டும் இருந்தால் போதுமா? அப்போ மாணவர்களுடைய கவன சிதறல் வந்து மாறும். அதுவே ட்ராமா அப்படின்னும் பொழுது கவன குவிவு அந்த இடத்துல நிறைய வரும், கவன சிதறல் வராது. நிறைய பேர் வந்து நல்லா கவனிப்பாங்க மாணவர்கள். இதனால் நாடகம் மூலமாகவோ கலைகளின் மூலமாகவோ மாணவர்களுக்கு ஓவியங்கள் மூலமாகவோ பாடங்களை கற்றுத்தரப்படுது. நாடகம் பார்த்துடலாம். கற்றல் கற்பித்தலில் செய்யுள் மற்றும் உரைநடை, வரலாறு இது எல்லாமே பாடல்களை மாணவர்களுக்கு கதையாக நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா அந்த கதைகள் நம்ம படிக்கிறத விட கதைகளாக அவங்க வந்து கேட்கும் பொழுதோ அதை விஷுவலாக பார்க்கும் பொழுதோ அவங்களோட மனசில் ஈஸியாக பதியும்.
அதே மாதிரி இப்போ ஒரு நாடகம் அப்படின்னும் பொழுது ஒரு கிளாஸில் 40 பசங்க இருக்காங்க அப்படின்னா 40 பசங்க அந்த நாடகத்தில் இருக்க மாட்டாங்க. 10 பசங்க நாடகத்தில் பங்கேற்றுப்பாங்க, மீதி பசங்க வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்படி அப்சர்வ் பண்ணுற பசங்களுக்கும் அதோட கருத்துக்களும் மனசுடைய காட்சியாக அவங்களுடைய மனசில் பதியுது. நாடகங்களை பல வகைகளாக நம்ம வகுக்கலாம். அது என்னென்ன நாடகம் அப்படின்னா, புராண நாடகங்கள், அதாவது ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி புராண கதைகளை எடுத்து நம்ம நடித்து காட்டுறது. அதே மாதிரி இதிகாச கதைகள். இதிகாசம்னா ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி புராண கதைகள், பழைய கதைகள் எல்லாமே வந்துடும். சமூக நாடகங்கள், ஒரு சமூகத்தை சீர்திருத்த மாதிரி நாடகங்கள் அமையும் இல்லையா? இப்போ வரதட்சணை கொடுமை வந்து தடுத்து நிறுத்துகிற மாதிரி நாடகம், குடிபோதையில் இருக்கிறவங்களுடைய ஃபேமிலியை திருத்துற மாதிரி நாடகம், இந்த மாதிரி சமூக நாடகங்கள் இருக்குது. அடுத்து ஓரங்க நாடகங்கள். இது எல்லாமே நாடகங்களுடைய வகைகள். அடுத்து பொம்மலாட்டம் பார்த்துடலாம். இந்த பொம்மலாட்டம் எப்படி அப்படின்னா, கார்ட்டூன் பொம்மைகள் மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து கயிறோ இல்லை கம்பியோ கட்டியிருக்கும். அந்த பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்துட்டு இருக்கிற ஆள் வெளியில் முன்னாடி இருக்கிறவங்க ஆடியன்ஸ்க்கு தெரியாது. 2 பொம்மைகள் வந்து நடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பின்னாடி இயங்குற மனிதன் யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த 2 பொம்மைகளும் வந்து வாய்ஸ் பின்னாடி கொடுத்துருவாங்க. அந்த பொம்மைகள் ரெண்டுமே பேசிக்கிற மாதிரியும் ஆக்டிங் கொடுக்குற மாதிரியும் அந்த பிக்சர் அமையும். இது போல் பொம்மலாட்டங்கள் மூலமாக ஒருத்தருடைய கருத்துக்களை ஈஸியாக வெளிப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் மனசில் அந்த கருத்துக்களும் பதியும். வளர்க்கப்படுகின்ற திறன்கள். இந்த பொம்மலாட்டம் மூலமாக என்னெல்லாம் திறன்கள் வளர்த்துக்கலாம் அப்படின்னா, மாணவர்கள் மகிழ்ச்சியோடவும் ஆர்வத்தோடவும் படிக்கிறதுல ஈடுபடுவாங்க. ஒரு கிளாஸில் கிளாஸ் டீச்சரு நடத்துகிறத விட இந்த மாதிரி வந்து கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸோடு நடத்தும் பொழுது மாணவர்களுடைய மனசில் நல்லா பதியும். அதே மாதிரி ஆக்டிவிட்டீஸும் எல்லாரும் பண்ணுற மாதிரியும் வரும். தமிழ், ஆங்கிலம், வரலாறு இந்த மாதிரி பாடங்களில் இருக்கிற மைய கருத்தை வச்சு பொம்மலாட்டம் நடத்தும் பொழுது மாணவர்கள் எல்லாமே கற்றல அதிகமாக ஆர்வம் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம கற்றுக்கிட்டது மறக்கவும் மறக்காது. இப்போ நாடகம், ஒரு நாடகத்தை நம்ம இங்கே இந்த இடத்துல பார்க்க போகிறோம். இந்த ட்ராமாவில் நாடக அறிமுகம் என்னன்னா, ஒரு 6th ஸ்டாண்டர்டில் சூரிய குடும்பத்தை பேஸ் பண்ணுற மாதிரி இந்த நாடகம். ஒரு சூரிய குடும்பத்தில் சூரியன் வந்து அப்பாவாகவும் மற்ற கோள்கள் வந்து தன்னுடைய மகள்களாகவும் பாவிச்சு வேற ஒரு தரப்புலேருந்து பெண் கேட்டு வராங்க ஒரு அவங்களுடைய மகனுக்கு. இந்த மாதிரி தான் இந்த கதைகள் வந்து போகுது. இதில் கதாபாத்திரங்கள் வந்து அப்பா இருக்காரு, அப்பா தான் சூரியனு, மகள்கள் வந்து கோள்கள், பெண் பார்க்க வர்றவங்க அவருடைய தந்தை. இவங்களோட சேர்ந்து தான் இந்த நாடகம். அவருடைய தந்தை வராங்க, வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சூரியன் பதில் சொல்கிறாரு, நான் இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. சூரிய குடும்பம் பற்றி நாடகம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
நான் உங்கள் பெண்களை கேட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த மாப்பிள்ளையோட அப்பா வந்து சொல்கிறாரு. சூரியன் சொல்கிறாரு, அப்படியா, என்ன விஷயம் அப்படின்றாரு. அப்பா சொல்கிறாரு, என் மகனுக்கு உங்கள் பெண்களில் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு சூரியன் என்ன சொல்கிறாருன்னா, நல்லது, என்கிட்ட 8 பெண்கள் இருக்காங்க, அவங்கள உங்களுக்கு யாரை பிடிக்குதோ நீங்கள் அவங்கள மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் சொல்கிறாரு. அதுக்கு அப்பா, அந்த மணமகனுடைய அப்பா சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், பெண்களை பார்க்கலாமா அப்படின்னும் பொழுது பார்க்கலாம் அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிற, அதாவது சூரியன் குடும்பத்தில் இருக்கிற பெண்களை சூரியன் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. சூரியனுடைய வீடு, கதாபாத்திரங்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, அப்பா பெண் கேட்ட வந்தாங்க இல்லையா, அப்பா மகன் இருக்காங்க, சூரியன் இருக்காங்க, சூரியனுடைய மகள்களான 8 கோள்கள் இருக்காங்க. இதுதான் வந்து என்னுடைய முதல் பெண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை சுட்டி காட்டி, அது வந்து புதன். அந்த புதன் வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மாலிட்டிஸாக சொல்கிறாங்க. இந்த புதன் வந்து யாரு? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் தான் முதல் கோள். அப்போது சூரிய குடும்பத்தில் இருக்கிற 8 கோள்களில் முதல் கோள் எது அப்படின்னா புதன். நான் சிறிய கோள். எந்த நிறத்தில் நான் இருப்பேன்? சாம்பல் நிறத்தில் நான் இருப்பேன் அப்படின்னு புதன் கோள் சொல்லுது. மகன் சொல்கிறாரு, சாம்பல் நிறத்தில் இருக்கிறார் இவர் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா சாம்பல் நிறம் கருப்பு கலர் தானே, கொஞ்சம் கிரே கலரில் வரும் இல்லையா, அதனால் வேணான்னு சொல்கிறாரு. சூரியன் என்னுடைய அடுத்த பெண்ணை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் சொல்கிறாரு. அப்பா இவங்க மிகவும் பளபளப்பாக இருக்கிறதுனால என்னுடைய கண்கள் வந்து கூசுது, நான் அவங்கள பார்க்க முடியாது, அதனால இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம் அப்படின்னு மகன் வந்து சொல்கிறார். பூமி சொல்கிறாங்க அடுத்து, நான் தான் பூமி. இது வந்து 3வது கோள். முதல்ல வந்தது புதன், 2வது வெள்ளி, 3வது பூமி. இது வந்து 3வது கோள். அந்த பூமி என்ன சொல்லுதுன்னா, என்னை சுற்றி 3 பக்கம் கடல் இருக்குது, ஒரு பக்கம் நிலம் இருக்குது, என்கிட்ட தான் உயிர்கள் எல்லாருமே வளர்கிறதுக்கு ஏற்றமான சூழல் இருக்குது அப்படின்னு புதன் சொல்லுது. மகன் சொல்கிறாரு, இந்த பெண் எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு, ஏன்னா மனிதர்கள் வாழ்கின்ற ஒரு இடமா இருக்குது, அதனால் மற்ற பெண்கள் பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்னு மகன் சொல்கிறாரு. தந்தை சொல்கிறாங்க, உங்கள் அடுத்த பெண்ணை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் வந்து இதோ என்னுடைய 4வது பெண்ணு செவ்வாய். அப்போது முதல் வந்தது யாரு? புதன், 2வது வெள்ளி, மூன்றாவது பூமி, 4வது தான் செவ்வாய்.
என்னோட பேர் செவ்வாய். நான் 4வது கோள். நான் மிகவும் சிவப்பாக இருப்பேன். உள்ள புயல் மண்டலம் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே மகன் என்ன சொல்கிறாரு, அப்பா ரொம்ப புழுதி காற்றா இருக்கும், அதனால் எனக்கு இந்த வேண்டாம், நான் வந்து ஹாப்பியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. வியாழன் அடுத்த கோள். நான் தான் வியாழன், நான் 5வது கோள், நான் அளவில் பெரிய கோள், என்னை சுற்றி வளையம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வியாழன் கோள் வந்து சொல்லுது. மகன் சொல்கிறாரு, இவங்க ரொம்ப பெரிய கோளாக இருக்காங்க, அதனால் இவங்க எனக்கு வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறாரு. அடுத்து சூரியன், என்கிட்ட இன்னும் 3 பெண்கள் இருக்காங்க, அவங்கள பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மகன் வந்து பார்க்குறேன் அப்படின்னும் பொழுது சனி சொல்கிறாரு. சனி அடுத்த கோள் சனி. நான் தான் சனி, நான் 6வது கோள், நான் கருப்பு கோள், என்னை சுற்றி நிறைய வளையங்கள் இருக்குது அப்படின்னு சனி சொல்லுது. அதுக்கு மகன் சொல்கிறாரு, அப்பா இவங்க மிகவும் கருப்பாக இருக்கிறதுனால இந்த கருப்பாக இருக்கிறது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனியை கூட ரிஜெக்ட் பண்ணுறாரு மகன். அடுத்து யுரேனஸ். என்னுடைய பேர் யுரேனஸ், நான் 7வது கோள், நான் பச்சை நிறத்தில் இருப்பேன், எனக்கு 27 துணைக்கோள்கள் இருக்குது. எந்த கோள்களில் 27 துணைக்கோள்கள் இருக்குது அப்படின்னா யுரேனஸ் கோளில் தான் இருக்குது. நான் மிகவும் குளிராக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுனால குளிர் ரொம்ப ஜாஸ்தின்றதுனால மகன் வந்து வேண்டாம், ஏன்னா ஏற்ற சூழ்நிலை இல்லைல்ல, அதனால் வேண்டாம்னு சொல்கிறாரு. சூரியன், என்கிட்ட இன்னொரு ஒரு பெண் இருக்கா, அவளை பாருங்க அப்படின்னும் பொழுது கடைசியாக வர்றது நெப்டியூன். முதல்ல வர்றது பூமி, கடைசியாக வர்றது நெப்டியூன். என்னுடைய பேர் நெப்டியூன், நான் 8வது கோள், மிக தொலைவில் இருப்பேன், பலத்த காற்று என்கிட்ட இருக்கும், 14 துணைக்கோள்கள் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெப்டியூன் சொல்கிறது. மகன் சொல்கிறான், பலத்த காற்றாக இருக்கும் பொழுது என்னால் அங்கே வசிக்க முடியாது, நான் அடிச்சுட்டு போயிடுவேன் காற்றுல, அதனால் எனக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு. கடைசியாக வந்து மகன் யாரை செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, உயிர்கள் வாழ்கிறதுக்கு ஏற்றமாக இருக்கிற இந்த பூமி தான் நான் வந்து கடைசியாக நான் செலக்ட் பண்ணுறேன், அந்த பூமி எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும் பொழுது தந்தை வந்து ரொம்ப நல்லது, திருமணம் சிறந்த முறையில் நடைபெற்று எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. இதுலேருந்து என்ன கருத்து அப்படின்னா, ஆசிரியர்கள் வந்து பாடம் நடத்தும் பொழுது ஒவ்வொரு கோளும் எந்த இடத்துல இருக்குது, சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற கோள் என்ன, தூரமாக இருக்கிற கோள் என்ன, வளையங்கள் இருக்கிற கோள் என்ன, எந்த நிறத்தில் இருக்கிற கோள்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து கலைகளை பற்றி பார்த்துடலாம். கருத்து சட்டகத்தில் கலை கல்வியுடைய இன்றியமையை பற்றி, கலை கல்வியுடைய நோக்கம் பற்றி, கலையினுடைய வகைகள், அதாவது ஓவியக்கலை, அச்சிடுதல், நூல் இழைகளை வச்சு அச்சிடுதல், வெட்டுப்படங்கள், அலங்கரிக்கிற கலைகள், இது எல்லாமே வந்துடும். அதில் முன்னுரையில் கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சி கொடுக்குற நல்ல பண்புகளை வளர்க்குறது கலைகளுடைய தொழில். அது மட்டும் இல்லாமல் கலைகள் வந்து கண்ணுக்கும் குளிர்ச்சியை கொடுக்கும், நம்மளுடைய மூளைக்கும் நல்ல புத்துணர்ச்சி. ஏன் அப்படின்னா ஒரு முறை பார்த்தது ஆர்ட் மூலமாக இருந்துச்சுன்னா அதை வந்து மறக்காது.
கலையுடைய பொருளை பார்த்துடலாம். கலை அப்படிங்கிறது மனிதனுடைய படைப்பாற்றல் திறமை மற்றும் கற்பனையுடைய வெளிப்பாடு தான் கலை அப்படிங்கிறது. கலைகள் பல கலைகள் இருக்குது. ஆனால் உணர்ச்சி தொடுதல் மூலமாக கேட்க அல்லது அனுபவிக்க முடியும். அதாவது பார்வையால் பார்க்க முடியும். இது வந்து பொம்மை வச்சிட்ருக்கிற மாதிரி இந்த ஆர்ட். கலையின் வரையறை. கலையினுடைய வரையறை அப்படின்றது கம்பராமாயணத்தில் சிலப்பதிகாரத்தில் ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. ஓவிய விதானத்து உறைவெறு நெத்திலத்து மலைத்தாமம் வலையுடன் நாச்சி விருந்துபட கிடந்த அருள் தொழில் அரங்கம். இது வந்து சிலப்பதிகாரத்திலிருந்து கலைக்காக கொடுக்கப்பட்டது. கலை வந்து வரையறை பார்க்கும் பொழுது தமிழில் கலை அப்படிங்கிறதுக்கு கற்றதற்கு உரியது எல்லாமே அப்படின்ற பொது வரையறை கொடுத்துருக்காங்க. இந்த வரையறைக்கிணங்க தமிழ் கலைக்கழகத்தின் பெயரும் அமைக்கப்பட்டிருக்கு. உணர்ச்சியும் கற்பனையும் கொண்டு வரைந்த ஓவியம் முதல் வற்றை மட்டும்தான் சில கலை சிறப்பிச்சுக்கு வழங்குது. இந்த இடத்துல தமிழறிஞர் மு. வரதராஜனுடைய கூற்று குறிப்பிடத்தக்கது. பொதுவாக ஓவியம் அப்படிங்கிறது சிற்ப வடிவில் காட்சிகளை நமக்கு வடிவமைச்சு கொடுக்கும். கலைக்கல்வியுடைய நோக்கம் என்னென்னா, பாடத்திட்டத்தில் நம்ம பாடங்களை பள்ளியில் படிக்கும் பொழுது ஒரு ஆசிரியர் வந்து என்னதான் பிளாக் போர்டில் டீச் பண்ணாலும், colour pencil colour chalk piece வச்சு நடத்தினாலும், நம்ம லைவாக பக்சர்ஸை வச்சு நம்ம பண்ணும் பொழுது மனசில் ஈஸியாக பதியும். அது வந்து என்றைக்கும் மறக்காது அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. கவின் கலைகளில் 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. கட்புல கலைகள். கட்புல கலைகளில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா ஓவியம், சிற்பம், ஒளிப்படம் இதெல்லாம் வந்துடும். தமிழ் கலைகளில் இசை, நாடகம், சொல் பொழிவு, தற்காப்பு கலைகள் வரும். அடுத்து எழுத்துக்கலைகளில் கதை, கட்டுரை, கவிதை, நாடகவியல் இது எல்லாமே வந்துடும். சில கலைகளை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். என்னெல்லாம் கலைகள் இருக்குது அப்படின்னு. இது வந்து கட்டை விரல் வச்சு ஓவியம் வரைகிறது. அதாவது நம்மளுடைய கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரலை வச்சு லைனாக வச்சுட்டு ஒரு டிராயிங் மாதிரி கொண்டு வர்றது இந்த கட்டை விரல் ஓவியம் அப்படிங்கிறது. அடுத்து தீக்குச்சி ஓவியம். தீக்குச்சியில் மனிதர்களை செட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கையில் கொடை இருக்கிற மாதிரி அந்த தீக்குச்சியில செட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு குழந்தை பிக்சர் வரைஞ்சிட்டு அந்த குழந்தையுடைய ட்ரெஸ்ஸும் அந்த தீக்குச்சியில் இருக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க க்ரியேட்டிவிட்டியாக. அடுத்து இலை ஓவியம். இலைகளில் ஓவியம் இருக்கிற மாதிரி யாரை வரைஞ்சிருக்காங்க? புள்ளியாரை வரைஞ்சிருக்காங்க இலைகளில். காகித மடிப்பு கலை. இந்த மாதிரி பேப்பரை மடிச்சுட்டு ஒரு பூச்சி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
காகித கைவினை கலைகள். இந்த காகித கைவினை கலைகளில் ஆர்ச் மாதிரி பூ இருக்கிற மாதிரி, அந்த ஒரு மாதிரி மொட்டு இருக்கிற மாதிரி மணிகளில் அந்த மொட்டு செட் பண்ணியிருக்காங்க. இலைகள் இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து காகித துண்டு ஓவியம். சின்ன சின்ன பேப்பரில் காகித துண்டுகளை வச்சுட்டு அதுலேருந்து ஓவியம் ரெடி பண்ணுறது. எப்படின்னா கோபுரம் மாதிரி, சரஸ்வதி சாமிக்கு கோபுரம் மாதிரி அந்த காகித துண்டுகளில் ரெடி பண்ணிவிட்டு நடுவில் சரஸ்வதியை வந்து வச்சுருக்காங்க. நூல்கலை, நூல் வச்சு ஒரு பிக்சரு ரெடி பண்ணுறது. இது வந்து மீன், மணல் ஓவியம். பென்சில் சேவிங் ஓவியம். இது வந்து பென்சிலில் சீவிட்டு இதை வந்து ஓவியமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து இந்தியாவுடைய மேப்பு. இந்தியாவில் நம்ம தமிழகத்தில் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வரலாற்று துறையிலையும் மேப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இடத்தையும் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத இந்த மேப்பு உதவினாலும் நம்ம தெரிஞ்சுக்கவும் முடியும். இதோட drama and art in education record details முடியுது.